அது என் மனசுக்குள்ள ஒரு அருவருப்பாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அந்த யாரோ அந்த மனுஷன் பேசினது, இவ்வளோ கேவலமாக ஒருத்தரால் பேச முடியுமா?
அவங்களோட உடையை வச்சு எப்படி இந்த சமூகம் பார்க்குது, ஒரு பெண்ணை வந்து தனியாக இருந்தால் அவங்கள என்ன மாதிரிலாம் கேவலமாக பேசுகிறாங்கன்றது தான் அந்த படம்.
அவருடைய ஆரம்ப கட்ட படங்கள்ல பார்த்தீங்கன்னா பெண் உடலை மையமாக வச்சுதான் சினிமாவிலே பயணப்பட்டு வந்திருக்காங்க.
நீங்களும் உங்க ஃபேமிலியோட வந்து இங்க கண்டிப்பா ஷாப் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே இங்க வந்தீங்கன்னா it's one stop solution. நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அப்புறம் வந்து இந்த படம் வந்து யாரோட கதையை பேசுது அப்படின்னாக்கா, இது வந்து ஒரு trishaவோட கதையை பேசுது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம்னா, நேற்றுலேருந்து ஒரு சம்பவம் ஒன்று நம்ம எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்போம். ஒரு பெண்கள் வந்து ஒரு சமூகத்தில் எப்படி பார்க்குறாங்க, ஏன்னா அவங்க நடிகையாக இருக்கிறதுனால அந்த நடிகைனால அவங்கள என்ன வேணாலும் ஆபாசமாக பேசிடலாம் அப்படிங்கிறத வந்து ஒன்று பேசிக்கிட்டு நேற்றுலேருந்து ஒரு சம்பவம் போயிட்டு இருக்குல்ல, அதோட பேஸ் தான் இந்த கதைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து அவங்க வந்து ஒரு ட்ராவலிங்கில் ஒரு ஒரு ரெண்டு பேர் ட்ராவல் பண்ணும்போது அவங்கள அவங்களோட உடையை வச்சு எப்படி இந்த சமூகம் பார்க்குது, ஒரு பெண்ணை வந்து தனியாக இருந்தால் அவங்கள என்ன மாதிரிலாம் கேவலமாக பேசுகிறாங்கன்றது தான் அந்த படம். அப்புறம் வந்து ரொம்ப வருத்தமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி trishaவோட சம்பவம் நடந்துச்சு, ஆனால் வந்து எதிர்ப்பு குரல் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. அப்போ திரைத்துறையில் இருக்கிறவங்களே அதை வந்து எதிர்த்து பேசலைங்கும் போது அப்புறம் எப்படி வந்து நம்ம வந்து இந்த சமூகத்துக்கு நம்ம வந்து என்ன சொல்ல போகிறோம் அப்படிங்கிறதான் என்னோட கேள்வியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து டெல்லியில் அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, விவசாய போராட்டம், நம்ம அதில் கருத்து சொல்ல மாட்டோம். கேட்டால் என்ன சொல்லிடுவோம்னா, நம்மளுக்கு வந்து இல்லை அரசியல்வாதியை சொல்லுவாங்க அப்படிம்போம். சரி, சினிமாவில் இருக்கிற பிரச்சனைக்கு யார் கருத்து சொல்கிறது? இப்படி ஒரு நடிகை வந்து ஒரு ஆபாசமாக பேசியிருக்காங்க, அதுக்கு எத்தனை பேர் கருத்து சொல்லியிருக்காங்கன்னு தெரில. சரி, சார் வந்து படத்தில் நிறையா அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நிறையா பேசியிருக்காரு, அதுக்கு ஒரு நன்றி. அப்புறம் வந்து என்னென்னா, இந்த படத்தின் மூலமாக சார் வந்து இயக்குனராக இந்த படம் வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் படம் இருக்கலாம், அடுத்து ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் கதை வச்சிருக்காரு, அதையும் நான் கேட்டேன். அதனால் தயாரிப்பாளர்கள் அவரை வந்து அடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
வெங்கட் பேசும்போது சொன்னார், ரொம்ப இந்த மாதிரி நடிகர்கள்லாம் யாருமே இப்போ இந்த trisha issue கேட்க மாட்டாங்க. எப்படி கேட்பாங்க? இன்னைக்கு உள்ள அத்தனை முன்னணி நடிகர்களும் பெண் உடலை வச்சு சினிமாவில் ஜெயிச்சு வந்தவங்க. நான் எல்லா மேடைகள்லையும் ஓப்பனாக தான் சொல்கிறேன். இன்னைக்கு உள்ள உச்ச நட்சத்திரங்களாக இருக்கட்டும், அடுத்து நாட்டை ஆளுகின்ற நாட்டை ஆள போ ஆள துடிக்கின்ற நடிகர்களாக இருக்கட்டும், எல்லாமே அவருடைய ஆரம்ப கட்ட படங்கள்ல பார்த்தீங்கன்னா பெண் உடலை மையமாக வச்சுதான் இந்த சினிமாவிலே பயணப்பட்டு வந்திருக்கிறார்கள். நான் சின்ன வயசுல இருக்கும்போது ரஜினி படமாக இருக்கட்டும், கமல் படமாக இருக்கட்டும், நீங்கள் சில்க் ஸ்மிதா போஸ்டர் தான் பெருசாக இருக்கும். அந்த அம்மாவோட உடலை மையமாக வச்சுதான் இவங்களோட முகங்கள் சின்னதாக வச்சுதான் அந்த போஸ்டர் நான் பார்த்து வளர்ந்துருக்கேன். ஸோ அப்படி இந்த ஆணாதிக்க சமூகத்தில் இருக்கிற இந்த கதாநாயகர்கள் இதுக்கு எதிர்க்கு கேள்விகள் எழுப்ப மாட்டார்கள். அந்த கனவை வந்து நம்ம காணக்கூடாது. ஏன்னா அவங்க தான் இந்த பெண் உடலை வந்து பெண்ணை வந்து உடலா பாருன்னு போதிக்கிற சினிமாக்களை தொடர்ச்சியாக எடுக்கிறது, பெண்ணை வந்து இந்த சமூகங்களை உடலா மட்டுமே பாவிக்க வைக்கிற ஒரு போக்கை ஏற்படுத்துகிற நாயகர்கள் ஒருபோதும் பெண் விடுதலைக்காக பேச மாட்டார். அப்படி ஏதாவது பேசினார்கள் என்றால் அதற்கு பின்னால் ஒரு பெரிய சுயநலம் இருக்கும் அப்படிதான் நம்ம நினைச்சோம். அது யதார்த்தத்தை வெங்கட்டும் புரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியாக நாம் பெண்களை உடலாக போதிக்காமல் பொறுப்பாக ஒரு சக மனிதராக போதிக்க வேண்டும். ஏன்னா ட்ரைலர் பாட்டு பார்க்கும்போது அது பாட்டு, அதுக்கப்புறம் தான் அந்த டைட்டில் டிசைனு அதெல்லாம் கவனிச்சேன் நான். நீங்கள் பொதுவாக வந்து ஆண் கதாபாத்திரங்களை மையப்படுத்திய டைட்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்பீரமாக இருக்கும். ஒரு இன்னைக்கு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்களா அந்த ஆண்ட பரம்பரை அது இதுன்ற மாதிரி ஒரு பெருமை விஷயங்கள் தான் இருக்கும். ஆனால் இந்த மங்கை அப்படிங்கிற அந்த டைட்டிலே பார்த்தீங்கன்னா அவ்வளவு கீறல்கள், தாக்குதல், உடஞ்சிருக்கு, செதஞ்சிருக்குது. அது கீழே ஒரு டிராவல் ஆஃப் உமன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து அது ஒரு மிகப்பெரிய அரசியல். இன்னைக்கு நம்ம வந்து எத்தனையோ ஒடுக்கப்பட்ட மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை, அடக்கப்படுகிற மக்களுக்காக நம்ம குரல் கொடுக்குறோம். அவர்களுடைய வளர்ச்சிக்கு, முன்னேற்றத்திற்கு வந்து நம்ம நிறைய பங்களிப்பு செலுத்தணும்னு நினைக்கிறோம். ஆனால் காலங்காலமாக தொடர்ந்து எல்லா சாதிகளிலும், எல்லா சமூகங்களிலும், எல்லா மதங்களிலும் ஒடுக்கப்படுபவர்கள், மடக்கப்படுபவர்களாக பெண்கள் இருக்கிறார்கள். அப்படி ஒரு அந்த டைட்டில் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது மங்கை அப்படிங்கிறது. அப்புறம் அந்த ட்ரைலரில் பார்க்கும்போது இந்த ஆணாதிக்க சமூகம் வந்து அந்த ஒரு பெண் கதாபாத்திரங்களை, பெண்களை வந்து எப்படி துரத்துகிறது, வேட்டையாடுகிறது, விரட்டுகிறது அப்படிங்கிறது புரியுது. அதுலேயும் குறிப்பாக வந்து இப்போ சமகாலங்களில் வந்து இந்த மீடியாக்களோட கோர பசி இருக்குல்ல, நீங்கள் சத்த வீட்டில் கூட வந்து அந்த மரண வீட்டு ஆட்கள் வந்து துக்கத்தை கூட வந்து அனுபவிக்க முடியாமல் உள்ளே பூந்து அதை ஒரு நியூஸ் ஆக்கி மீடியாவில் வந்து பரபரப்பாக்குற அந்த வெறி பிடித்த வேட்டை தீனி இருக்குல்ல, அதுக்கு அதுலேயும் அதுவும் இதில் இருக்குது, அது தெரியுது, அது அதோட தாக்கமும் தெரியுது. படம் வரும்போது இது ரொம்ப முக்கியமான பேசு பொருளாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி இடா டைரக்டர் ஒரு மேட்டரை பற்றி பேசும்போது அது என் மனசுக்குள்ளே ஒரு அருவருப்பாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அந்த யாரோ அந்த மனுஷன் பேசினது இவ்வளோ கேவலமாக ஒருத்தரால் பேச முடியுமா? உண்மையிலே அருவருப்போட உச்சம். நான் சார்கிட்ட பேசும்போது சொன்னேன், என்ன அறியாமல் அது மாதிரி பேசும்போது நான் கெட்ட வார்த்தை பேசிடுவேன் சார், எனக்கு அவ்வளோ ஒரு மாதிரி ஒரு வெறியான கோபம் வருது. இவ்வளோ கேவலமாக ஒருத்தனால இருக்க முடியுமா? உன் வேலையை நீ பார்த்துட்டு போக மாட்டீங்களா? யார் என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க, அவங்கவுங்க வீட்டை அவங்க பார்த்துக்கிட்டா போதும். நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒழுக்கம் என் பசங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். அவங்க பெரிய ஆளுங்களா வராங்களா அதெல்லாம் எனக்கு தெரியாது. Do not cheat, don't do injustice to women. இது எனக்கு எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்தது. நான் பெரிய மனுஷன் ஆகணும் சின்ன மனுஷன் ஆகணும் இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. நீ எது வேணால் பண்ணு, you go for a drink, you smoke, இதெல்லாம் ஒன்று உன்னை நீ பண்ணிக்கிறது, உன்னுடைய உடம்பு மட்டுமே சம்மந்தப்பட்ட விஷயம். அது நீ எப்போ வேணால் நீ சீர்திருத்திக்கலாம். ஆனால் எந்த வகையிலையும் do not insult woman or women or anybody for that sake. இது ஒன்று மட்டும்தான் நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது, சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் நான் நிறைய பேரண்ட்ஸ் கிட்ட இது மூலியமாக சொல்கிறது என்னென்னா, you bring up your kid in the right way.
வீட்டில் அம்மாவுக்கு எப்படி ட்ரீட் பண்ணணும், அக்காவை எப்படி ட்ரீட் பண்ணணும், பக்கத்தில் உள்ளவங்களாம் எப்படி ட்ரீட் பண்ணணும், எப்படி மரியாதை கொடுக்கணும், இது அப்ரிங்கிங்கில் நம்மள்கிட்ட இருக்குது. We need to bring up the right generation. அது இல்லைனாக்கா இது மாதிரி தான் தவறான விஷயங்கள், தவறான வாய், தவறான எண்ணம், தவறான வார்த்தைகள், அருவருப்பாக பேச தெரியும், கூச்சப்படாமல் அருவருப்பாக பேச முடியும், இதெல்லாமே நடக்கும். So it is in our hands also. நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைங்களை நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்து சரியாக பேசுகிறாங்களா, சரியாக இருக்கிறாங்களா, ஒழுக்கமாக இருக்கிறாங்களா, வெறும் ஜெயிக்கிறது காசு சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்களையும் நம்மெல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த மேடையை அது அந்த ஏன்னா அந்த இவங்க இங்கே நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பார்க் ஆச்சு. நிறைய பேர் நான் இயக்குநர்களாக இருந்திருக்கிறாங்க, அவங்களாம் எனக்கு தெரியல, ஆனால் அவங்க படங்களை பார்த்துருக்கேன், அவங்க படங்களை ரசிச்சிருக்கிறேன். அப்படி தான் பக்கத்தில் கிடா இயக்குனர் உட்காந்துருக்கார், எனக்கு அவர் தான் தெரியாது. அதே மாதிரி இவங்க உங்கள் பேரும் எனக்கு இப்போ, ஆனால் அவங்ககிட்டையும் ஃபோனில் எல்லாம் பேசியிருக்கிறேன். ஸோ இது இது எல்லாமே இந்த மேடையில் நடந்த ஒரு சந்தோஷமான விஷயங்கள். மிக நல்லா வரணும். மங்கை வந்து it's it's very very impressive and very interesting. அது வந்து சில சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்ன சார் இப்போ இது இது பொண்ணுங்களை பற்றி என்ன என்ன சார்? பொண்ணுங்களை பற்றிலாம் இல்லை சார், வந்து அவர் ஒரு சின்ன லீடே கொடுத்துட்டார். எப்படி ஆரம்பிக்கிற ஒரு மூவி எப்படி முடியுது, கடைசியாக அந்த பையனோட பார்வையில் பொண்ணுங்கன்னா இப்படியா, பொண்ணுங்கன்னா இப்படி தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஒருத்தன் வந்து பொண்ணுங்கன்னா இப்படியா அப்படின்னு ஒரு பிரமிப்பை கொண்டு வரக்கூடிய ஒரு ஸ்கிரிப்டாக டைரக்டர் சார் சொல்லியிருந்தார்.
ஜேபி சார் சொன்ன மாதிரி கிறிஷ் சார் வந்து அவ்வளோ பெரிய டைரக்டர் இருந்தாலுமே வந்து எங்கள் எல்லாரோட நம்பர்ஸ் எடுத்துட்டு எங்களை எல்லாருமே வந்து பர்சனலாக அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு நிஜமான ஒரு எனர்ஜி. அண்ட் படம் பார்த்த எங்கள் டீமில் இருக்கிற கதிர் இருக்கட்டும், சிவன் இருக்கட்டும், சில பேர் எல்லாமே வந்து ஜென்யூனாக வந்து படம் பிடிச்சிருக்கு அண்ட் ஜென்யூனாக அப்ரிஷியேட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக அப்படியே உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். ஒரு நல்ல படம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. இந்த படம் வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணி மக்களுக்கு சே கொண்டு போய் சேர்த்து வைக்கணும்னு வந்து வேண்டிக்கிறேன். And I would like to thank my director and producer Kuvendran sir. ரொம்ப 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 நன்றி சார், இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு கொடுத்ததுக்கு, இந்த கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு, என்னை நம்பி. சார் உங்களோட சின்சியாரிட்டி நான் பார்த்துட்டே இருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களோட ஃபிஃப்டீன் இயர்ஸ் கனவு கண்டிப்பாக ஜெயிக்கும். பெரிய டைரக்டராக வருவீங்க.
And எங்கள் producer J S M brothers Jaffer sir, படம் பண்ணுற வரைக்குமே வந்து அந்த ஃப்ரீடம் கொடுத்தாச்சு. அந்த எங்கே இன்வால்வ் ஆகணுமோ அ- அந்த அளவுக்கு தான் இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஆனால் படம் முடிச்சதுக்கப்புறம் it is completely my responsibility to reach the audience அப்படின்னு அவ்வளோ ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து இன்வால்வ் பண்ணிட்டு ஒரு படம் வந்து மக்களுக்கு ரீச் பண்ணணும்னு வந்து ஒரு ப்ரொடியூசருனே வந்து நினைக்காம எல்லாமே பண் பண்ணுறாங்க. நீங்கள் நிஜமாவே எங்கள் கடை எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் sir. Thank you so much. And எங்கள் இபி கார்த்திக் துரை சார் அவ்வளோ ஜென்யூனான ஹியூமன். நான் ராவண கூட்டம்ல வந்து பண்ணியிருக்கேன். அஹ் எதுவுமே பார்க்காம எல்லா வேலையும் பண்ணுவார். ஐ மீன் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ப்ரொடக்ஷனும் பார்க்குறது எல்லாமே. அண்ட் ஒரு வாக்குக்காக, ஒரு அஹ், அன்புக்காக என்ன வேணாலும் பண்ணுற ஒரு ஜென்யூனான human being. Thank you so much Karthik sir for your genuine support. இப்போ வரைக்குமே வந்து நாங்கள் எதுவுமே கேட்க தேவையில்லை, அதுக்கு முன்னாடி எல்லாரும் எல்லாமே செய்கிற ஒரு person. Thank you. And the man of the day Theesan, கண்டிப்பாக படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எல்லா பாட்டையும் வந்து மனசுக்குள்ளே நிற்கிற மாதிரி ஒரு சாங்ஸ் கொடுத்தாங்க. Thank you so much Theesan. And எங்கள் சினிமாட்டோகிராஃபர் அமைதியாக இருப்பார், ஆனால் பவர்ஃபுல்லான விஷுவல்ஸ் காட் காட்டிருந்தார். Thank you star sir.